தக தகன்னு கொதிக்கிற இந்த Coimbatore வெயில்ல குளு குளுன்னு உள்ள இருக்கிற இந்த Snow Fantasy அப்படின்ற ஒரு இடத்துக்கு போகலாம் வாங்க. இந்த ஸ்னோ ஃபேண்டசில அப்படி என்னதான் இருக்குது அப்படின்றத நம்ம போய் பார்க்கலாம். Coimbatore ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து இரண்டு கிலோமீட்டர் தூரத்துல தான் இருக்குது இந்த Brookfield Mall. இந்த Brookfield மாலுக்குள்ள தான் இந்த Snow Fantasy இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து கேப்லயோ இல்லை ஆட்டோலயோ போறதா இருந்தாலும் பத்து நிமிஷத்துல நீங்க போய் ரீச் ஆயிடலாம். நாம டிக்கெட் வாங்கிட்டோம், வாங்க உள்ள போகலாம். கொஞ்சம் கூட பச்சாதாபமே பார்க்காம நாற்பது டிகிரி வெயில்ல கொளுத்தி எடுக்கிற இந்த Coimbatore வெயில்ல மைனஸ் பத்து டிகிரியில ஒரு இடம் இருந்தா நீங்க சும்மா விடுவீங்க? வாங்க, அதுதான் இந்த Snow Fantasy. மைனஸ் பத்து டிகிரி குளிர் இருக்கிற இந்த ஸ்னோ ஃபேண்டசிக்குள்ள நீங்க போறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு நிலைமையை உறுதிப்படுத்துவீங்க, உங்களால இவ்வளவு ஒரு குளிரை தாங்க முடியுமா அப்படின்னு. பொதுவாகவே ஸ்வீடன், எஸ்டோனியா, லட்வியா அப்படின்ற இந்த நாடுகளில் தான் இந்த மைனஸ் பத்து டிகிரி அளவுல குளிருங்க இருக்கும். ரெண்டு கைக்கு க்ளவுஸ், அப்புறம் நம்ம உடம்புக்கு ஒரு ஜாக்கெட், தலைக்கு கவர் பண்ற மாதிரியான ஒரு தொப்பி, அது மட்டும் இல்லாம காலுக்கு ஒரு பூட்ஸ், இந்த மாதிரியான பாதுகாப்பு உபகரணங்கள், அதாவது இந்த குளிர்ல இருந்து உங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு இந்த Snow Fantasy அவங்களே வந்துட்டு உங்களுக்கு இதெல்லாம் கொடுக்குறாங்க. இது இல்லாம நீங்க வெறும் உடம்போட உள்ள போக முடியவே முடியாது. அதாவது நீங்க போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸை போட்டுட்டு நீங்க போக முடியவே முடியாது. வெறும் பத்து செகண்டுக்கு உங்களோட கிளவுஸை கட்டிட்டு வெறும் கையால இங்க இருக்கிற ஐஸ் கட்டிங்ல நீங்க எடுத்தீங்கன்னா அவ்வளவுதான், உங்க கை விரைச்சிடும், ரொம்ப ஜில்லுன்னு ஆயிடும். அப்பனா பாத்துக்குங்க இந்த மைனஸ் பத்து டிகிரியோட குளிர் எப்படி இருக்குன்னு. இந்த Snow Fantasy தீம் பார்க் இது செயற்கையா உருவாக்கப்பட்ட ஒரு குளிர் சீதோஷ்ண நிலை பகுதி. இந்த பார்க்ல பனி குவிச்சு வச்சிருக்கிற மலைகள், அது மாத்திரம் இல்லாம நம்ம பனிச்சறுக்கு விளையாடுற ஒரு ரெண்டு மூணு விளையாட்டுகள், ஸ்னோ ஃபிளேக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பனி துகள்கள் பறந்து வர்ற மாதிரி எல்லாமே வந்து செயற்கையாக பண்ணிருக்கிறாங்க. நீங்க இது செயற்கை இல்லை அப்படின்னு நினைச்சு இதை பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நீங்க ஒரு காஷ்மீருக்குள்ள இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு உங்களுக்கு வரும். இதுக்குள்ள நீங்க இருக்கிற கால நேரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மணி நேரம் அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் நாம போற நேரத்துல வந்து கூட்டம் அதிகம் இல்லைன்றதுனால நீங்க உங்களால முடிஞ்ச நேரம் எவ்வளவு நேரம் வேணா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுல நேர காலம் எதுவும் இல்லை அப்படின்னுட்டு.
பாருங்க, இதுக்குள்ள வந்துட்டு ஒரு மரத்தாலான படிகள் அமைச்சிருக்கிறாங்க. பக்கத்துல நீங்க புடிச்சிட்டு மேலே ஏறுறதுக்கு கிரில் வசதியோடு இருக்குது. இது நீங்க மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல நீங்க போனீங்கன்னா இங்க காஃபி சுட சுட ஆர்டர் பண்ணலாம். Coffee, tea, green tea, lemon tea அந்த மாதிரி நீங்க சுவையா ருசிச்சு மகிழலாம். இந்த காஃபி பார் ஒட்டுன மாதிரி பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு கயிறாலான தொங்கு பாலம் ஒன்று அமைச்சிருக்கிறாங்க. அந்த பாலத்துல நீங்க நடந்து போகலாம். இந்த பக்கத்துல இருந்து அதுக்கு அடுத்த எதிர்முனைக்கு நீங்க நடந்து போகலாம். ரொம்ப நல்லா இருக்குது. நீங்க குறைஞ்சது ஒரு மணி நேரம், அதாவது குறைஞ்சதுன்னு சொல்ல முடியாது, இது அதிகபட்சம் ஒரு மணி நேரம் நீங்க இருக்கிறது வந்துட்டு ரொம்ப உங்களோட சாமர்த்தியம் தான் சொல்லணும். ஆனா அதுக்கேற்ற மாதிரி உங்களோட உடம்பு ஒத்துழைக்கணும். ஏன்னா என்னோட டாட்டர் கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லேருந்து ஃபார்ட்டி மினிட்ஸ்க்குள்ளவே ஐயோ என்னால் முடியல டேடி, நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டான். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு குளிர் பிரதேசம் இது. இது செயற்கையாலான குளிர் பிரதேசம், மறந்துடாதீங்க. உங்களால் உங்க இந்த குளிரை வந்து தாங்க முடியும் அப்படின்னா நீங்க உள்ள வாங்க, வந்து சுத்தி பாருங்க. இல்லைன்னா நீங்க ரிஸ்க் எடுக்காதீங்க. வாங்க, இதுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு சின்ன ஒரு சறுக்கு மரம் விளையாட்டு இருக்குது. இதுல நம்ம விளையாடி பார்க்கலாம். எங்க அவர் எங்கேயோ வெளியே போயிட்டு இருக்கிறாரு. அவராலே குளிர் தாங்க முடியல போல இருக்குது. அவரும் காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் எப்படிதான் உள்ள இருக்கிறாரோ தெரியல. நான் எல்லாரையுமே கூப்பிட்டு பார்க்குறேன், யாருமே வந்து விளையாட வரமாட்டேன்றாங்க, ரொம்ப பயமா இருக்குதுன்றாங்க. சரி, நான் தைரியமா போறேன், வந்துட்டான். ஆ எஸ், என்ன கைட் பண்றான் நான் எப்படி உக்காரணும்னுட்டு. வாங்க போகலாம், ஒன்று ஜாலியா ஒரு சின்ன ஸ்லைடு. ஓ, அந்த சறுக்கு மரம் இருக்கிற இடம் எல்லாமே முழுசா பனியால தான் செய்திருக்கிறாங்க. எல்லாமே செயற்கையால் செய்த பனி, பனிச்சறுக்கு. சும்மா நீங்க ஒரு வெண்ணெயை கத்தியால வெட்டினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ரொம்ப மழை மழை மழைன்னு எல்லாமே வந்துட்டு ரொம்ப சாஃப்டா இருக்குது. நான் அதில் இறங்கி நிக்க கூட முடியல, அது அப்படியே ரொம்ப வழுக்குது. அவன் என் கையை பிடிச்சிட்டு தான் வெளியே கூப்பிட்டு விட்டான். பாருங்க, இதுக்கப்புறம் மறுபடியும் தைரியமா ஒரு பொண்ணு வந்து விளையாடுது. எல்லாம் ஜாலியா நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
வெற்றிகரமா ஒரு விண்வெளி பயணத்தை முடிச்சிட்ட மாதிரி கையை தூக்கிட்டு வந்துட்டேன். எல்லாரும் மிரட்சியோட பாக்குறாங்க. குறிப்பா இந்த கோடை விடுமுறையில இந்த மாதிரியான ஒரு இடம், அதுவும் வெயில் அதிகமா இருக்கிற இந்த மாதிரி Coimbatore இடங்கள்ல இந்த மாதிரியான ஒரு பனி பிரதேசம், செயற்கையான உருவாக்கப்பட்ட பனி பிரசே பிரதேசம் மக்களை வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைய செய்யும்னு நான் நினைக்கிறேன். இதே இடத்துல வந்துட்டு நீங்க உங்க நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா உங்களோட புகைப்படம் இல்லை உங்க உங்களுக்கு கூட வந்தவங்க சேர்த்து அவங்களும் ஒரு புகைப்படம் எடுத்து கொடுக்குறாங்க. அதுக்கு தனியாக சார்ஜ் பண்றாங்க. அது வந்துட்டு ஒரே ஒரு பிரிண்ட் மாத்திரம் வந்துட்டு உங்களுக்கு இம்மிடியட்டாக உங்களுக்கு பிரிண்ட்டு போட்டு கொடுத்துட்றாங்க. இல்லை நீங்கள் சாஃப்ட் காப்பி ஒரு பத்து காப்பி அந்த மாதிரி வேணும்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆங்கிள்ஸில் டிஃப்ரெண்ட் ஒரு ஷார்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அது உங்களுக்கு மொபைல் மூலமாகவும் வந்துட்டு ஷேர் பண்ணுறாங்க. அதுக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இம்மிடியட்டாக பிரிண்ட் எடுத்து கொடுக்குறதுக்கு அது ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. பாருங்க, இந்த மாதிரி கையிலேயே நம்ம எடுத்து விளையாடலாம். ஆனால் நீங்கள் க்ளவுஸை கழட்டிட்டு வெறும் கையால் எடுக்கும்போது ஒரு அஞ்சு இல்லை பத்து வினாடி நீங்கள் கையில் வச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்கள் கை அப்படியே ஃபுல் ஃப்ரீஸ் ஆகிடும். அந்த அளவுக்கு உறைய வைக்கிற பனி, உறைய வைக்கிற குளிர். இந்த அளவுக்கு இதுவரைக்கும் குளிர் பிரதேசத்தை, அதாவது குளிர் பிரதேசத்துக்கு போகாதவங்க இங்கே வந்து நீங்கள் அங்கே போயிருக்கிற மாதிரி நினச்சி இந்த இடத்த நீங்கள் என்ஜாய் பண்ணி ஆடலாம். ஒரு சின்ன குழந்தை மாதிரி நீங்கள் துள்ளி குதிச்சு விளையாடலாம் இந்த இடத்துல. ஆனால் க்ளவுஸை கழட்டாம ஒரு ஜாலியான ஃபன் அப்படின்னு தான் சொல்லணும். இது பக்கத்துலேயே வந்துட்டு செயற்கையாக மரங்களை எல்லாம் வந்து உருவாக்கியிருக்காங்க. மரங்கள், செடிங்க, அது முழுசாக வந்துட்டு எல்லாமே வந்துட்டு பிளாஸ்டிக்காலான அந்த ஒரு லீஃப் மாதிரியான பாருங்க இது இது பாருங்க, இவ்வளோ பெரிய கட்டி இருக்குது. இந்த ஐஸ் கட்டி அதை வச்சு விளையாடுறாங்க. இந்த ஐஸ் கட்டியெல்லாம் வந்துட்டு செயற்கையா எதிராக பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டென்டல் ஸ்டோன் அப்படின்ற ஒரு மூலப்பொருளை வச்சு தான் இதையெல்லாம் செய்திருக்கிறாங்க. இந்த டென்டல் ஸ்டோன் எதுக்கு வந்து பயன்படுத்துறாங்க அப்படின்னா, பல் மருத்துவர்கள் கிட்ட பயன்படுத்துறாங்க. இதை நிறைய அளவில் வந்துட்டு பல் மருத்துவத்தில் இதை பயன்படுத்துறாங்க. அதாவது செயற்கையான பல், பல் பல் குழியை வந்து மறைக்கிறது, அது போன்ற ஒரு இடத்துல எல்லாம் வந்துட்டு இந்த மாதிரியான இந்த டென்டல் ஸ்டோன்ஸ் வந்து யூஸ் பண்றாங்க. பாருங்க, இதை வந்து நீங்க பனிச்சறுக்கும் விளையாடலாம். மொத்தத்துல குழந்தைங்களோட வந்து விளையாடி என்ஜாய் பண்ற ஒரு பிளேஸ் தான் இந்த Snow Fantasy. உங்களோட வார இறுதி நாளும் மற்றும் கோடை விடுமுறையை சந்தோஷமா என்ஜாய் பண்ணுங்க. இங்க பாத்தீங்கன்னா ஈக்ளூ கட்டி வச்சிருக்காங்க பாருங்க. அதுக்கு மேல வந்துட்டு ஒரு ஓநாய் ஊளையிட்டுட்டே இருக்குது. சின்ன பசங்க போயிட்டு விளையாடலாம்.
மொத்தத்துல நாம கொடுக்குற இந்த காசுக்கு இது வர்த்து தான் அப்படின்னு சொல்லலாம். இந்த பக்கத்துல வந்து ஊஞ்சலும் போட்டிருக்காங்க. நீங்க ஊஞ்சல் விளையாடி மகிழுங்கள். மறுபடியும் ஒரு சுவாரஸ்யமான பொழுதுபோக்கு இடத்துல நாம சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அவசியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம்.